Hi friends, welcome to Tamil Health and Fitness Care. நம்ம கம்பெனியில் Raw Noni juice introduce பண்ணியிருக்கோம். இதை பற்றி தான் இப்போ இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த நோனி பழத்தை பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. இதோட நன்மைகளை பற்றி தெரிஞ்சால் இதை நீங்கள் பயன்படுத்தணும்னு நினைப்பீங்க. இந்த நோனி பழம் பற்றி நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். எந்த விதமான நோயாக இருந்தாலும் அந்த நோய்க்கான சிகிச்சை கூட சேர்த்து இந்த நோனி ஜூஸையும் நீங்கள் எடுத்துகிட்டு வரலாம். மன அழுத்தம், சர்க்கரை நோய், கேன்சர், உயர் ரத்த அழுத்தம், இதய நோய், ஒவ்வாமை, அஜீரண கோளாறு, நரம்பு வலி, வாத நோய்கள், சுவாச பிரச்சனை, இந்த மாதிரி எல்லா விதமான பிரச்சனையும் இந்த நோனி ஜூஸ் சரி செய்யும். அனைத்து விதமான மருத்துவ குணங்களும் இதில் நிறைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இளமை தோற்றம், தலைமுடி ஆரோக்கியம், இந்த மாதிரி விஷயத்துக்கு கூட இந்த நோனி ஜூஸை நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த நோனி பழத்தில் பார்த்தீங்கன்னா vitamin C, A B, iron போன்ற சத்துக்கள் அதிக அளவில் இருக்குது. எங்கள் கம்பெனிலேருந்து நாங்கள் தரக்கூடிய இந்த நோனி ஜூஸ் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நோனி மட்டும்தான் இதில் நாங்கள் சேர்த்துருக்கோம். இந்த பாக்ஸ்லேயே போட்டிருக்க anti inflammatory, anti oxidant, immune enhancing, rich in biotin and vitamin சின்னு. இந்த பயோட்டின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா விட்டமின் பி குடும்பத்தை சார்ந்தது. நீரில் கரையக்கூடிய ஒரு விட்டமின் இது. முடி கொட்டாமல் இருக்கிறதுக்கு, முடி அடர்த்தியாக வளர்கிறதுக்கு, சர்ம ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு, கண் பார்வை அதிகரிக்கிறதுக்கு இந்த பயோட்டின் சத்து தேவை. இந்த நோனி ஜூஸ் பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ஒன் லிட்டர் பாட்டிலில் அவைலபிள் இருக்குது. இதை எப்படி நம்ம இப்போ யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த ஜூஸை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த பாட்டிலை நல்லா நீங்கள் ஷேக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா அதில் இருக்கிற சீலை நீங்கள் ஓப்பன் பண்ணிவிடுங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த ஜூஸ்லேருந்து ஒரு மூடி அளவுக்கு ஜூஸ் எடுத்து நூறு மில்லி தண்ணீரில் கலந்து இதை நீங்கள் குடிச்சிடுங்க. அதாவது ஒரு முப்பது மில்லி ஜூஸ் எடுத்து நூறு மில்லி தண்ணீரில் கலந்து இதை நீங்கள் குடிச்சிடலாம். இதை நீங்கள் ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை காலையில் நைட்டு சாப்பிட்றதுக்கு முன்னாடி குடிச்சிடுங்க. இந்த நோனி ஜூஸ் பார்த்திங்கன்னா ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரையின் அளவை குறைக்க உதவும். சர்க்கரை நோய் வராமல் தடுக்கணும்னு நினைக்கிறவங்க, சர்க்கரையின் அளவு கட்டுக்குள்ளே வரமாட்டேங்குதுன்னு சொல்கிறவங்க இந்த நோனி ஜூஸை பயன்படுத்துனீங்கன்னா நல்ல ரிசல்ட் உங்களுக்கு இருக்கும். இதில் ஆன்டி ஆக்சிடென்ட், ஆன்டி பாக்டீரியல் மற்றும் பூஞ்சை எதிர்ப்பு பண்புகள் இருக்குது. சர்ம ஆரோக்கியத்துக்கு இது உதவும். இந்த நோனி ஜூஸை குடிக்கிறது மூலமாக ரத்தத்தை இது சுத்தம் செய்யும். குடல் ஆரோக்கியத்துக்கு நோனி ஜூஸ் ரொம்ப நல்லது. இந்த எல்லாமே பார்த்திங்கன்னா ஆரோக்கியமான அழகான சர்மம் பெற இது உதவும். இந்த நோனி ஜூஸை நீங்கள் தொடர்ச்சியாக எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா தலைமுடிக்கு ஆரோக்கியத்தை இது கொடுக்கும். முடியோட வேரை பலப்படுத்தி உச்சந்தலை அரிப்பு, பொடுகு, முடி உதிர்வு இந்த மாதிரி எல்லா பிரச்சனைக்கும் இது நல்ல தீர்வை கொடுக்கும். அடுத்தது உடல் சோர்வு, உடல் பலவீனம் இந்த மாதிரி பிரச்சனைகளையும் இது சரி செய்யும். சிலருக்கு பார்த்திங்கன்னா திடீர்னு உடல் சோர்வாக இருக்கும், சுறுசுறுப்பு இல்லாத மாதிரி இருக்கும். அந்த நேரத்தில் இந்த நோனி ஜூஸை நீங்கள் எடுக்கலாம். உடனே எனர்ஜி கிடைச்ச மாதிரி இருக்கும். இதில் இரும்பு சத்து அதிக அளவில் இருக்கிறதுனால ரத்த சோகை பிரச்சனையையும் இது சரி செய்யும். அடுத்தது வாத வலிக்கு நோனி ஜூஸ் நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். சிலருக்கு கீழ்வாதம், முடக்குவாதம் பிரச்சனையால் கடுமையான வலி இருக்கும், நரம்பு பிடிச்சி இழுக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகளையும் இது சரி செய்யும். தொடர்ச்சியாக இதை நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா யூரிக் அமிலத்தை குறைக்கும். கீழ்வாதம், முடக்குவாதம் பிரச்சனை படிப்படியாக சரியாக ஆரம்பிக்கும். உடலில் தேங்கி இருக்கிற கெட்ட நீர் கழிவுகளை இது வெளியேற்றும். கெட்ட கொழுப்பை கரைக்க இது உதவும்.
நோனி ஜூஸை குடிக்கிறது மூலமாக பார்த்திங்கன்னா மலச்சிக்கல் பிரச்சனை சரியாகும், குடலை சுத்தம் செய்யும், கல்லீரலில் தேங்கி இருக்கிற கழிவுகளை இது வெளியேற்றும். ஸோ பொதுவாக இந்த நோனி ஜூஸை எல்லாருமே எடுத்துகிட்டு வரலாம். எந்த விதமான நோயாக இருந்தாலும் இந்த நோனி ஜூஸை நீங்கள் எடுக்கலாம்.
இந்த Raw Noni juice பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ஒன் லிட்டர் பாட்டில்ஸ் அவைலபிளாக இருக்குது. இதோட எம்ஆர்பி என்னன்னு பார்த்தீங்கன்னா நைன் எயிட்டி. இப்போ ஆஃபர் ப்ரைஸில் பார்த்தீங்கன்னா செவன் எயிட்டி ஃபோருக்கு கொடுத்துட்ருக்கோம். Plus sixty rupees courier charge. இதுவே நீங்கள் ரெண்டு பாட்டிலாக எடுத்திங்கன்னா தௌசண்ட் த்ரீ செவன்ட்டி டூக்கு கொடுக்குறோம். ப்ளஸ் உங்களுக்கு டூ பாட்டில்ஸாக எடுக்கும் போது ஃப்ரீ ஷிப்பிங் உண்டு.
ஸோ உங்களுக்கு இந்த நோனி ஜூஸ் தேவைப்பட்டுச்சுன்னா கீழே இருக்கிற காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த நோனி ஜூஸை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்களோட கமெண்ட்டை கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.